முடிவில்லாத தோல்விகளிலிருந்து மகத்துவம் பிறக்க முடியுமா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? நிழல்கள் மட்டுமே நிறைந்த ஒரு அமைதியான அறையை கற்பனை செய்து பாருங்கள். ஒவ்வொரு நிழலும் ஒரு தோல்வி தருணத்தை மறைக்கிறது. ஆனாலும் அந்த நிழல்களுக்கு அப்பால் ஒரு மெல்லிய ஒளி நம்பிக்கையை தருகிறது. பல காலத்திற்கு முன்பு ஒரு சிறிய அமெரிக்க ஊரில் Apirakaam Linkan என்ற இளைஞன் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டான். அவன் ஒவ்வொரு காலையும் நம்பிக்கையுடன் சூரிய உதயத்தை பார்த்தான். 21 வயதில் ஆபிரகாம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆவலில் தனது முதல் தொழிலை தொடங்கினான். ஆனால் அது விரைவிலேயே தோல்வியடைந்து அவனிடம் வெறும் காலி பைகளும் பாரமான இதயமும் மட்டுமே மிஞ்சியது. முதல் தோல்விக்கு பிறகும் ஆபிரகாம் மீண்டும் முயன்று உள்ளூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டான். மற்றவர்கள் தங்கள் வெற்றிகளை கொண்டாடுவதை கேட்டபடி அவன் தேர்தலில் தோற்றான். விட்டு கொடுக்க மனமில்லாமல் ஆபிரகாம் 24 வயதில் மற்றொரு தொழிலை தொடங்கினான். இந்த முயற்சியும் தோல்வியடைந்து அவனை இன்னும் அதிக கடனில் ஆழ்த்தியது. 26 வயதில் ஆபிரகாமின் அன்புக்குரியவர் இறந்து போனார். ஒரு மரத்தின் அடியில் தனியாக அவன் மௌனமாக துயரப்பட்டான். அவனது மன உறுதி கிட்டத்தட்ட உடைந்து போனது. துக்கமும் இழப்பும் அதிகரித்து ஒரு வருடம் கழித்து ஆபிரகாம் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆளானான். அவன் வீட்டிலேயே தங்கி ஒரு சாதாரண அடுப்பங்கரை ஓரம் ஓய்வெடுத்து குணமடைய முயன்றான். மெதுவான அடிகளுடன் ஆபிரகாம் மீண்டும் முயற்சிக்கும் தைரியத்தை கண்டான்.
34 வயதில் அவன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டான். ஆனால் வாக்காளர்கள் மீண்டும் அவனை நிராகரித்தனர். வருடா வருடம் ஆபிரகாம் புதிய தோல்விகளை சந்தித்தான். 45 வயதில் அவன் செனட் தேர்தலில் தோற்று அமைதியான வானத்தின் கீழ் வீட்டிற்கு நடந்தான். இத்தனை தோல்விகளுக்குப் பிறகும் ஆபிரகாம் முயற்சித்துக் கொண்டே இருந்தான். 47 வயதில் அவன் துணை ஜனாதிபதியாக ஆகலாம் என்று நம்பினான். மீண்டும் அவன் தோற்றான். 49 வயதில் அவன் மீண்டும் செனட்டிற்கு முயற்சித்தான். மற்றொரு தோல்வி. ஒவ்வொரு பின்னடைவும் அவனை சிந்திக்கவும் வளரவும் செய்தது. கடைசியாக பல பத்தாண்டுகால போராட்டத்திற்கு பிறகு 52 வயதில் ஆபிரகாம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றான். மக்கள் ஆரவாரம் செய்ய அவனது குரல் நம்பிக்கையுடன் ஒலித்தது. கடலுக்கு அப்பால் 1913இல் Lee Ti Faarast என்ற புத்திசாலி கண்டுபிடிப்பாளர் குரல்களை கடல் கடந்து அனுப்ப முயன்றார். ஆனால் யாரும் அவரை நம்பவில்லை. லீ தனது யோசனையை பகிர்ந்தபோது பல நிபுணர்கள் சிரித்து அவரை பொய்யர் என்றனர். ஒரு பொதுக்கூட்டத்தில் பத்திரிகையாளர்கள் கூச்சலிட்டு அவரை குற்றம் சாட்டினர். இவ்வளவு அவமானத்திற்கு பிறகும் லீ விடாமுயற்சியுடன் தொடர்ந்தார்.
இரவில் தனியாக அவர் தனது கண்டுபிடிப்பில் கடினமாக உழைத்தார். கம்பிகளை சரி செய்யும் போது தீப்பொறிகள் பறந்தன. இறுதியில் லீயின் கண்டுபிடிப்பு எல்லாவற்றையும் மாற்றியது. அவரது கருவியால் உலகம் இறுதியாக கடல் கடந்து குரல்களை கேட்க முடிந்தது.
சில வருடங்களுக்கு முன்பு தங்கள் எளிமையான சைக்கிள் கடையில் ஆர்வில் மற்றும் வில்பர் ரைட் என்ற இரண்டு சகோதரர்கள் பறவைகளைப் போல பறக்க கனவு கண்டனர். மக்கள் Rait cakothararkal கேலி செய்து அவர்களின் திட்டத்தை முட்டாள்தனமானது என்றனர். காற்றை விட கனமான பொருள் பறப்பது சாத்தியமில்லை என்று ஒரு செய்தித்தாள் கூறியது. சகோதரர்கள் சந்தேகங்களுக்கு செவிசாய்க்கவில்லை. கிட்டி ஹாக் என்ற இடத்தில் அவர்கள் ஒரு விசித்திரமான உடையக்கூடியது போன்ற பறக்கும் இயந்திரத்தை உருவாக்கினர். ஒரு வெற்றிடமான காலையில் ஆர்வில் முதல் விமானத்தை ஓட்டினார். அந்த விசித்திரமான இயந்திரம் நம்பிக்கையை சுமந்து கொண்டு காற்றில் உயர்ந்தது. சில பத்தாண்டுகளுக்குப் பிறகு கென்டக்கியில் கர்னல் ஹார்லண்ட் சாண்டர்ஸ் என்ற வயதானவர் தன்னிடம் இருந்த கடைசி சில பணத்தாள்களை சோகமாக பார்த்தபடி பிழைப்புக்கு ஒரு வழியை தேடிக்கொண்டிருந்தார். தன்னிடம் இருந்த கார் மற்றும் தாயின் சமையல் குறிப்புடன் மட்டுமே கர்னல் சாண்டர்ஸ் பொரித்த கோழியை பெட்டிகளில் நிரப்பி ஒரு அதிசயத்தை எதிர்பார்த்து சாலையோர பயணத்தை தொடங்கினார். நாளுக்கு நாள் சாண்டர்ஸ் பல கதவுகளை தட்டினார். அவர் 1000த்திற்கும் மேற்பட்ட முறை முடியாது என்ற பதிலை கேட்டார். ஆனாலும் அவர் முயற்சியை கைவிடவில்லை.
கடைசியில் ஒருவர் அவருக்கு வாய்ப்பளித்தார். கர்னல் சாண்டர்ஸின் சமையல் குறிப்பு பல முகங்களில் புன்னகையை வரவழைத்தது. விரைவில் பலர் அவரது கோழிக்காக வரிசையில் நின்றனர். நாடு முழுவதும் Vaalt Tisni என்ற இளைஞன் தனது ஓவியங்களை செய்தித்தாள்களுக்கு காட்டினான். ஆனால் ஆசிரியர்கள் அவனுக்கு திறமை இல்லை என்று கூறி நிராகரித்தனர். நிராகரிக்கப்பட்டு பணமில்லாமல் வால்ட் எலிகள் நிறைந்த ஒரு சிறிய கொட்டகையில் தனியாக வேலை செய்தார். ஆனாலும் அவர் பிரகாசமான நாட்களை கனவு கண்டு கொண்டு வரைந்து கொண்டிருந்தார். சுறுசுறுப்பான எலிகளை பார்த்து கொண்டிருந்த வால்ட்டுக்கு ஒரு யோசனை பிறந்தது. புத்துணர்ச்சியுடன் அவர் ஒரு மகிழ்ச்சியான எலியை வரைந்து அதற்கு மிக்கி என்று பெயரிட்டார். மிக்கி மவுஸ் விரைவில் திரைப்பட திரைகளில் நடனமாடி உலகம் முழுவதும் புன்னகையை ஏற்படுத்தியது. வால்ட்டின் தோல்விகளே அவரது மிகப்பெரிய வெற்றிக்கு படிக்கட்டுகளாக அமைந்தன. வேறொரு இடத்தில் ஒரு ஆசிரியர் இளம் தாமஸ் எடிசனை கற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு முட்டாள் என்று கூறினார். அவர் 3 மாத பாடங்கள் மட்டுமே கற்ற நிலையில் பள்ளியை விட்டு வெளியேறினார். தன் தாயின் அன்பால் தாமஸ் வீட்டிலேயே கல்வி கற்றார். மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் படித்து கேள்விகள் கேட்டு குறிப்புகள் எடுத்தார். பல வருடங்களுக்குப் பிறகு பகுதியளவு காது கேளாத தாமஸ் தன் ஆர்வத்தை பயன்படுத்தி புதியவற்றை கண்டுபிடித்தார். அவர் விசித்திரமான கருவிகளை உருவாக்கினார். எப்போதும் பரிசோதனை செய்தும் கற்றுக்கொண்டும் இருந்தார்.
எண்ணற்ற தோல்விகள் மூலமாக தாமஸின் கடின உழைப்பு உலகிற்கு பிரகாசமான விளக்குகளையும் இசை இயந்திரங்களையும் கொண்டு வந்தது. அருகில் ஹென்றி ஃபோர்ட் என்ற புத்திசாலி மனிதர் தனது முதல் காரை உருவாக்கினார். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துவிட்டார்: ரிவர்ஸ் கியர். முயற்சியை கைவிடாமல் ஹென்றி தனது தவற்றை சரிசெய்து மீண்டும் முயன்றார். மக்கள் பயணம் செய்யும் முறையை என்றென்றைக்குமாக மாற்றினார். இந்த மனிதர்களை நீங்கள் தோல்வியாளர்கள் என்று சொல்வீர்களா?
கடினமான காலங்களில் அவர்கள் முயற்சியை கைவிடவில்லை. மீண்டும் எழுந்து நிற்கும் அவர்களின் மன உறுதியே அவர்களின் மிகப்பெரிய கொடை. ஒரு நாள் தாமஸ் எடிசனை மீண்டும் ஒரு பேரழிவு தாக்கியது. 67 வயதில் தனது தொழிற்சாலை முழுவதுமாக எரிந்து சாம்பலாவதை அவர் திகிலுடன் பார்த்தார். ஆனாலும் தாமஸ் நீண்ட நேரம் துயரப்படவில்லை. அவர் தன் நண்பர்களிடம், நம் தவறுகள் அனைத்தும் எரிந்துவிட்டன, நாம் மீண்டும் புதிதாக தொடங்கலாம் என்றார். 3 வாரங்களுக்கு பிறகு எடிசன் தனது அடுத்த கண்டுபிடிப்பான போனோகிராஃபை அறிமுகப்படுத்தினார். பேரழிவை மற்றொரு வெற்றியாக மாற்றினார். இந்த கதைகளில் வரும் ஒவ்வொருவரும் தோல்வியுடன் நின்றுவிடாமல் இருக்க தேர்ந்தெடுத்தனர். அதனால்தான் நம் உலகம் பிரகாசமாகவும் பாதுகாப்பாகவும் மேலும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கிறது. மகத்துவம் என்பது ஒருபோதும் கீழே விழாமல் இருப்பதல்ல. அது கீழே விழுந்தாலும் துவண்டு விடாமல் எப்போதும் மீண்டும் ஒருமுறை எழுந்து நிற்பதுதான். உண்மையான மகத்துவம் என்பது ஒருபோதும் தோல்வியடையாமல் இருப்பது அல்ல, ஆனால் நீங்கள் விழும் ஒவ்வொரு முறையும் மீண்டும் எழுந்து நிற்பது. டாம் வாட்சன் சீனியர் சொன்னது போல், நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் உங்கள் தோல்விகளின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்குங்கள். நீங்கள் தொடர்ந்து முன்னேறினால் ஒவ்வொரு பின்னடைவும் ஒரு முன்னேற்றப்படியாகும். நீங்கள் எப்போதாவது முயற்சியை கைவிடச் சொல்லும் அளவுக்கு ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறீர்களா? ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். 7 சாதாரண மனிதர்கள் ஒவ்வொருவரும் எல்லா தடைகளையும் மீறி நம்பிக்கையுடன் பிரகாசிக்கிறார்கள். உதிக்கும் சூரியனுக்கு கீழே ஒரு வட்டத்தில் ஒன்றாக நிற்கிறார்கள். அவர்களுடன் நீங்களும் மீண்டும் எழுந்து நிற்க தயாராக நிற்பதை உங்களால் பார்க்க முடிகிறதா?